வணக்கம் முருகன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய இறுதியில அரசு பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது எப்படிப்பட்ட திட்டம் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து 4.75 வருஷம் ஆகுது. இன்னும் 2 மாதம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, அதாவது முதலமைச்சர் mk stalion அவர்களுடைய அதிகாரம் செல்லுபடியாகும். இன்னும் அடுத்த 2 மாதம் கவர்னருடைய கட்டுப்பாட்டுக்குள் தமிழக அரசு வந்துவிடும். அப்படி 4.75 வருஷம் கழிச்சு எந்த விதமான நன்மையும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்பொழுதுதான் ஒரு அபாரமான தூக்கத்திலிருந்து விழித்துக்கொண்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் திட்டம் வழங்குறோம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் mk stalion அவர்கள் இலவச லேப்டாப் திட்டம் லேப்டாப் வழங்கப் போகிறார். அதனால என்ன பயன்னா அவர்களுடைய அறிவு வளரும், சாஃப்ட்வேர் நாலேஜ் வளரும். அதனால இந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க போகிறார்கள். உண்மையிலேயே ஒரு அற்புதமான திட்டம் mk stalion அவர்கள் இந்த லேப்டாப் வழங்குற திட்டம். ஆனா இந்த லேப்டாப்பை எப்ப கொடுத்துருக்கணும்? ஆட்சிக்கு 2021 ஆட்சிக்கு வந்து ஒரு 2-3 மாசம் கன்சிடர் பண்ணி அப்புறமா கொடுத்திருந்தா 4.75 வருஷம் இந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பயனடைந்திருப்பார்கள். அவர்களுடைய சினிமா பார்க்கும் அறிவு மட்டுமில்ல, சாஃப்ட்வேர் அறிவு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கும். ஆனால் இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அப்படிங்கிறதுனால முதலமைச்சர் mk stalion அவர்கள் காலதாமதம் செய்து இந்த லேப்டாப்பை இப்போ வழங்கியிருக்கிறார். சரி, கடந்த கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அந்த லேப்டாப் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக, பொதுச் செயலாளராகவும் தமிழகத்தில் 2-3 முறை முதலமைச்சராக இருந்த செல்வி jayalalitha அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஏராளமான நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அந்த ஒரு சிறப்பான திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசு ஊழியர்களை 1.5 லட்சம் பேரை ஒரே கையெழுத்துல டிஸ்மிஸ் பண்ணது தான் ஒரு அற்புதமான திட்டம். அரசு ஊழியர்கள் வருஷ வருஷம் சம்பளம் பத்தல, போனஸ் பத்தல, பிடித்த பணம் பத்தல, ஏதோ ஒரு குறைய சொல்லி போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அரசு ஊழியர்களை ஒரே நாள்ல ஒரே ஒரு கையெழுத்து போட்டு 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்த சிறப்பான ஒரு சர்வாதிகார நல்ல சர்வாதிகாரியான்னு கேட்டீங்கன்னா jayalalitha அவர்கள். அதற்கு பிறகுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்றாலே அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய அலர்ஜி. ஆனா அரசு ஊழியர்கள் ரொம்ப விரும்பி ஓட்டு போறது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஆட்சிக்கு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிக்கு வந்தா திமுக காரங்க மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்ய மாட்டாங்க.
ஒரு 10-20 லட்சம் பேர் இருக்கிற அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் வாரி வழங்குவாங்க வள்ளல் போலவே. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் கள்ள ஓட்டு போடுறதுக்கும் தப்பு செய்யறதுக்கெல்லாம் திமுகவுக்கு உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட திமுக அரசு தான் இந்த நேரத்தில் லேப்டாப் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே நான் சொன்னதை போல jayalalitha அவர்களால் கொண்டு வரப்பட்ட சிறப்பான திட்டத்தில் அதுவும் ஒன்று. ஏராளமான முரண்பாடுகள் jayalalitha ஊழல்ல, சர்வாதிகாரியினுடைய ஆட்சியில ஏராளமான குறைகளை சொல்லலாம் கடந்த கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த jayalalitha அவர்களை. ஆனால் அவர்கள் கொண்டு வந்த நல்ல திட்டத்தை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுல முதன்மையான திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமப்புறத்துல படிக்கிற சிறு ஒன்னாவதுல இருந்து ஒரு அஞ்சாவதுல இருந்து ஒரு +2 வரலும் படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு இலவச மிதிவண்டி கொடுத்துருக்காங்க. கிராமப்புறத்தில் உள்ள அந்த பெண் குழந்தைகள் எல்லாமே ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி பள்ளிக்கு நடந்து செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்தது. பெற்றோர்கள், எல்லா பெற்றோர்களுமே அந்த குழந்தைகளை கொண்டு போய் பள்ளியில விட முடியாத ஒரு அவல நிலை. அப்படிப்பட்ட நேரத்துல தான் பெண் குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகளுக்கு எல்லாமே இலவச மிதிவண்டி திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. நானே அந்த திட்டத்தை கிண்டல் பண்ணேன். ஒழுங்கா படிக்க வைக்க யோகியம் இல்லை அரசுக்கு, ஆட்சியாளர்களுக்கு. ஆனா இப்படி ஒரு மிதிவண்டி தர, ஒரு சைக்கிள் தரேன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 1000 ரூபா சைக்கிளை காசு கொடுத்து வாங்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே அந்த திட்டம் மிக மிக அற்புதமான திட்டமாக கிராமப்புற மக்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குது. ஏன்னா நம்ம எல்லாம் கொஞ்சம் சம்பாதிச்சு நகர்ப்புறத்துக்கு வந்துட்டோம். அதே போலவே பெண்களுக்கு லேப்டாப் வழங்குற திட்டம், சாரி பெண்களுக்கு இல்லை, அரசு பள்ளியில படிக்கிற, அதுவும் 10வது +2 படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் கொண்டு வந்தது அதே jayalalitha தான் கொண்டு வந்தாங்க. உலகமே திரும்பி பார்த்தது, அப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்து அதை நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த திட்டத்தின் மூலமாக ஏராளமான கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவ மாணவிகள் சாஃப்ட்வேர் கற்றுக்கிறதுக்கு அந்த லேப்டாப் இருக்கிறதுனால ஒரு ஆர்வம் வரும். உடனடியாக அவங்கெல்லாம் லேப்டாப் வாங்கி சாஃப்ட்வேரில் பெரிய இன்ஜினியர் ஆகிட மாட்டாங்க. முதல்ல சினிமா பார்ப்பாங்க, அடுத்ததாக மீம்ஸ் பார்ப்பாங்க. இதெல்லாம் அவர்களுடைய கியூரியாசிட்டியை வளர்த்தும். அதன் மூலமாக அடுத்த கட்டத்திற்கு என்ன படிக்கிறது, சாஃப்ட்வேர் படிக்கிறது, இணையதளம் மூலமாக படிக்கிறது, இது எல்லாமே அவர்களுக்கு கணினி அறிவை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக jayalalithaவால் கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டம். வெளிநாட்டில் உள்ள அந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சர்கள் எல்லாமே இந்த திட்டம் எப்படி சாத்தியப்பட்டது அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த நாட்டில இருந்து தமிழ்நாட்டில் வந்து விரிவா ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதே போலவே இன்னொரு அற்புதமான திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா உணவகம். அந்த உணவகத்துல நம்மளை போன்ற ஓரளவுக்கு மிடில் கிளாஸு, பெரிய பணக்காரர்கள்லாம் போறதே இல்லைங்க. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களும் போக போறதில்ல. நகர்ப்புறத்தில் இருக்கிற சாதாரண மக்கள். அடுத்தது பிச்சை எடுத்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, யாசை அப்படி சொல்றது தப்பு, இருந்தாலும் யாசகம் செய்கிறவங்க ஒரு 2 ரூபாய் இருந்தால் போதும் அம்மா உணவகத்தில் சாப்பாடு வாங்கிடலாம், 5 ரூபா இருந்தால் போதும் சப்பாத்தி வாங்கிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிலை இருந்தது. ஆனால் அவங்களால இலையில் அந்த சாப்பாடு போட முடியல. அதற்கு பதிலாக அந்த தட்டில் பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு சாப்பாடு போட்டு சுட சுட பரிமாறப்பட்டது. அந்த திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். அந்த திட்டம் எப்படி சாத்தியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை போலவே இது லேப்டாப் திட்டத்தை போலவே வெளிநாட்டில் இருக்க அமைச்சர்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு போய் அந்த நாட்டில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆர்வமாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் jayalalitha அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த இலவச லேப்டாப் திட்டத்தை 4.75 வருஷமா நிறுத்தியிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தற்பொழுது எலெக்ஷனுக்கு 4 மாசம் இருக்கிறப்ப இந்த லேப்டாப் திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்து மக்களுடைய அறிவு வளரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 4.75 வருஷமா அறிவு வளர்ந்தா என்ன, வளரலாம் என்ன அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்குன்னா, நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு 4 மாசம் தான் இருக்குது. இப்போ கொண்டு வந்ததுனால சாக போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சாமியை கும்பிட்டது எப்படியோ அதே போலதான் இந்த திட்டம் திமுகவால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளி எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மூடிட்டு இருக்காங்க. அதாவது ஆட்சிக்கு வந்தா ஏராளமான நன்மை செய்யறேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தீமை தான் செய்யறாங்க. மக்களுக்கு தீமை செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனா மக்களுடைய மாணவ மாணவிகளுடைய கல்வி அறிவை பாதிக்கிற அளவுக்கு இது செய்யக்கூடாது. ஏராளமான அரசு பள்ளிகள், ஆயிரக்கணக்கான அரசு பள்ளிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மூடப்பட்டிருக்கிறது. அதற்கு அவங்க சொல்ற காரணம் போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால மூடிட்டேன்னு சொல்றாங்க. உண்மை அது கிடையாது. அரசு பள்ளியை நம்பிதான் கிராமப்புற மாணவர்கள் இருக்கிறாங்க. குக்கு கிராமல ஒரு ரொம்ப ரொம்ப ரிசர்வ்ல இருக்கிற கிராமம் எல்லாமே தனியார் பள்ளிகள் நடத்துவதற்கு வாய்ப்பு கிடையாது. அரசு பள்ளிகள் தான் நடத்துறாங்க. ஒரு 10 மாணவ மாணவிகள் இருந்தாலும் அந்த பள்ளியை தொடர்ந்து நடத்த அரசு முன்வர வேண்டும். ஆனால் திமுக அரசு மூடுவதற்கு தான் முன் வந்திருக்கிறது. அடுத்ததாக பகுதி நேர அரசு ஊழியர்கள், அதாவது பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நீங்க ஆட்சி வரத்துக்கு முன்னால நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உங்களுடைய வேலையை நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் சமயத்துல அந்த மாணவ மாணவிகளுடைய எக்ஸாம் டைம்ல இப்ப அந்த ஆசிரியர்கள்லாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஆசிரியர் பற்றாக்குறை. ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுக்கும் உள்ள அரசு பள்ளியில ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆசிரியர் பற்றாக்குறை அவங்கள புதுசா வேலைக்கு போட்டா ஒரு சம்பளம் தரணும். அடுத்ததாக அவங்க 4 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு எங்களை நிரந்தரம் பண்ணுங்கன்னு போராட்டம் நடத்துவாங்க. அதனால புதுசா ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படாமல் இந்த அரசு 5 ஆண்டு காலமாக காலம் கடத்தி தற்பொழுது ஏமாற்றும் வேலையை, மூடி மறைக்கும் வேலையை தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மொத்தத்துல இந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் லேப்டாப் ஒரு நல்ல திட்டம். இந்த திட்டத்தை ஆட்சிக்கு வந்தவுடனே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தியிருந்தால் மிகவும் நன்றாக இருந்திருக்கும். இதுவும் ஒரு ஏமாற்றும் திட்டம் தான். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.